அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சண்முகநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போய்ட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் நிதிய நடைபெறவும், பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவ் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்படிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருப்படிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான பாசமணி கமலமுனி காப்பதனை மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பானகர் போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான விச்சமணன் தேவர், கோப்பான கொரக்க பஞ்சலியார், குர்மேல் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாரத்துக்கு அதியான ராசமணி கலவணி காப்பதனை மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார், அகத்தியரை காசாய வேடம் இவார், அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியமாசியமான் அஸ்ய சித்தனைவர் குளிகைவார், அகத்தியரை காஷாய வேடமிவார், அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னெனித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை ரேடி மேற்செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 எண்ணமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதான் மிக்க யோகி 1008 எண்ணமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவு நோய் உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 14/7/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல மற்றும் ஹரிகர சுதன் பொன்பாக்கிய தம்பதியர்கள். இவர்களுக்கு நல்ல உடல் நலம், தேக ஆரோக்கியம், மனபலம், மனநிலை செல்வம் கிடைக்க வேண்டுகிறோம். ஹரிகர சுதன் பொன்பாக்கிய தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் தம்பதியர்களுக்கு நல்ல உடல் நலம், தேக ஆரோக்கியம், மனபலம், மழலை செல்வம் கிடைக்க ஆசானிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர் ஈபியில் இருக்கிறாங்க. ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர் மற்றும் ஹரிஹர சுதன் பொன்பாக்கியா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் தம்பதியர்களுக்கு நல்ல உடல் நலம், தேக ஆரோக்கியம், மனபலம், மழலை செல்வம் கிடைக்க வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கும் இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. கொடுக்குறோம். வெளியே வாங்கம்மா, வெளியே போ.
முதல்ல பாத்திரத்துல அங்கே, ரெண்டாவது தட்டில் வாங்க. முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டில் வாங்க. குடிக்க தண்ணி அங்கே நிற்க.
தண்ணி அடிச்சாலும் அங்க பேரு இங்க வராது. தினமும் உண்டு. என்ன இதுல என்னது அம்மா, கேரி பேக்ல எல்லாம் சோறு போடக்கூடாதுமா. நாங்க சாப்பிடுங்க,
இங்க வாங்க ஆச்சி, இங்க வாங்க, எடுத்து தரேன்.
நீங்க போங்க, அவன் எடுத்து வருவான். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி
நீ உட்காரக்கூடாது. அடுத்த வைப்பாங்க பாத்திரம் உங்க மாதிரி.
14-7-2020 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
ஆச்சிக்கு பிளேட், ஆச்சிக்கு பிளேட்டு, தாத்தாக்கு ஒரு பிளேட்டு.
யாருக்குமா?
இங்க இல்லைங்க, வாங்கி தரேன்.
ஆட்சி.
ஆச்சி
அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் உயர் திரு ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர் ஈபியில் இருக்காங்க. ஆறுமுக நயினார் என்ன ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர். மற்றும் ஹரிகர சுதன் பொன்பாக்கியா தம்பதியர்கள் இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம்.
சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டு தான் இருக்கு.
ஹரிகர சுதன் பொன்பாக்கியா இவர்களுக்கு நல்ல உடல் பலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் மழலை செல்வமும் கிடைக்க வேண்டுகிறோம்.
பிளேட்டில் தயிர் மட்டும்.
தட்டில் தயிரா.
ஆமாம்,
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோமா. கடந்த 11 வருஷமா தினசரி நடக்கு. கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க ஐயா. யாரையும் சேர்த்துருக்கா? எந்த ஊரு?
கூட்டி வாங்கிட்டு உள்ளே போயிட்டு.
இல்லை தயிர் தானே சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமா
கொஞ்சம் இல்லை ஆச்சி, ஆச்சி இருங்க, ஆச்சி இங்கே இல்லைங்க.
ரெண்டு சாப்பாடு நினைக்க.
இங்க வாங்கம்மா. உங்க இடம் இங்க இருக்கு.
ஆ சரி, ஆ சரி.
போக சொன்னோம். இந்த அவருக்கு சாப்பிட. இல்லை சாம்பாரா?
ஆ ரெண்டு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கா?
ஆமாம்.
அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். இந்த குருநாதர் தலைமையில் நடக்குமா?
கொஞ்சம் தண்ணி சாப்பிடு.
இருங்கம்மா. அவசரம். சாம்பார் மட்டுமா?
கொஞ்சம் போதும் போதும்.
ஓம் அகத்தீசாய நம.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.